ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஒரு சின்ன பல்ப் மாதிரி இருக்குது. இது என்னன்னு தெரியுமா? எல்லாரும் எல்இடிம்பாங்க. இது எல்இடி இல்லை, இதுக்கு பேர் நியான் லேம்ப். பல பழைய பழைய காலத்தில் அது மாதிரி லைட் இருக்கு. அது பாருங்க, அங்கே எரியுதா? தெரியுதா? மேலே ரெண்டு ரெட் லைட் தெரியுதா? அது ஸ்டெபிளைசரில் இருக்கிறது. அது எல்இடியான்னு தெரியல, முக்கால்வாசி இதாக தான் இருக்கும். இப்போ வர வர அது டெஸ்டில் இருக்குது, டிவிலெல்லாம் அதை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இது வந்து வெறும் ஒரு பல்பு, அதுக்குள்ளே கொஞ்சம் நியான், ட்ரேஸ் நியான் வித் ரெண்டு எலக்ட்ரோடு இருக்குது. அது இரண்டுத்துக்கு இடையில நான் வோல்டேஜ் அப்ளை பண்ணி பார்த்தேன் லேபில். பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வோல்டேஜ் அப்ளை பண்ணாதான் இந்த இந்த ரெண்டு எலக்ட்ரோடுக்கு இடையில மின் அழுத்தம் உருவாகிறது. மின் அழுத்தம் என்ன? Voltage divided by distance. இது ரெண்டுத்துக்கு இடையில இருக்க distance fraction of millimetre. Voltage பார்த்தீங்கன்னா பயங்கர ஹை வோல்டேஜ், ஹை ஃபீல்டு உருவாகும் இது இடையில. அப்போ அது என்ன ஆகுது? அந்த நியானை அயனைஸ் ஆகிடுது, எலக்ட்ரான்லாம் இப்படி எடுத்துருது வெளியில். அப்போ அந்த அயான் ஆனவுடனே அது ரெண்டும் எலக்ட்ரானும் அயானும் மூவ் ஆகும் பாசிட்டிவ் நெகட்டிவ் நோக்கி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு லைட் டிஸ்சார்ஜ் உருவாகுது. அதுதான் இது. ஸோ எழுபது வோல்ட்டுக்கு குறைச்சலா இது எரியாது. ஆனால் என்கிட்ட ஒரு மேஜிக் பாக்ஸ் வச்சுருக்கேன், அதுக்கிட்ட எடுத்துகிட்டு போனாலே இங்கே பாருங்க, அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன், டபால் அது எரிய ஆரம்பிச்சிடும். புரியுதா? மேஜிக். இங்கே பாருங்க, எரியுது, தெரியுதா? எந்த பக்கம் எடுத்துகிட்டு போனாலும் எரியும். இது மட்டும் இல்லை, குட்டி டியூப் லைட் இருக்கு, எரியுது, தெரியுதா? எந்த பக்கம் வச்சாலும் எரியும். அப்போ இந்த பாக்ஸ் கூட என்ன இருக்குது அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். இதுவே மெக்னீஷியனாக இருந்தால் சொல்ல மாட்டார், நான் வந்து ஆசிரியர் ஒரு காமிச்சிடுறேன். தெரியுதா என்னன்னு? இதுக்கு என்ன பேர்? இது கடையில் போய் வாங்கினீங்கன்னா பிளாஸ்மா லைட், அமேசான் அதிலெல்லாம் கிடைக்கும் பிளாஸ்மா லைட். ஏன்னா இது உள்ளே இருக்கிறது plasma, fourth state of matter. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாலிட்லேருந்து லிக்விட் ஆகுது, லிக்விட்லேருந்து கேஸ், கேஸுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் எனர்ஜி கொடுத்தா அது வந்து அயனைஸ் ஆகிடும். அயனைஸ் ஆனாலும் அந்த வால்யூம்குள்ளே இருந்துச்சுன்னா எல்லா அயனும் டோட்டல் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஜீரோ, நியூட்ரல் தான். ஆனால் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது சார்ஜ் எல்லாம். அந்த மாதிரி இருக்கிறது தான் இதுக்கு பிளாஸ்மான்னு சொல்லுவோம். இப்போ இது பிளாஸ்மாவோட இது உண்மையான என்ன கருவின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு பேர் டெஸ்லா காயில். டெஸ்லா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நிக்கோலாய் டெஸ்லா ஒரு மாபெரும் விஞ்ஞானி. அவர் காலத்தில் அவருக்கு ரெக்கக்னிஷன் கிடையாது, எப்பவுமே அப்படித்தானே. அவர் வந்து தாமஸ் ஆல்வா எடிசனுடைய கான்டெம்பரரி. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரெண்டு பேரும் சண்டை, நிறைய லீகல் பேட்டில் பண்ணாங்க. நான் தான் முதல்ல கண்டுபிடிச்சேன், நீ தான் சண்டை. பட் அவர் இறந்து போன உடனே அப்படியே இந்தியா அமெரிக்கன் மிலிட்ரி எல்லாம் போய் அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் நமக்கு உலகத்துக்கு தெரியாது அவர் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு தான் தெரியும் சீக்கிரட். அவர் வந்து பல பிரமாதமான கண்டுபிடிப்புகள் பண்ணுவார். அதில் ஒன்று வந்து டெஸ்லா காயில் அப்படின்னு நிறைய இடத்துல நீங்கள் கூகுளில் யூடியூப்பில் போட்டிங்கன்னா வந்துடும் டெஸ்லா காயில். அந்த டெஸ்லா காயிலுங்கிறது என்னன்னு கேட்டால், அந்த சென்டரில் இருக்க பாருங்க பில்லர், அதில் ஒரு காயில் இருக்குது. அந்த காயில் தான் ரேடியேட் பண்ணுது எல்லா டைரக்ஷனும். ஸோ அந்த ரேடியேட் ஆகுது போகும்பொழுது அது என்ன, high frequency high voltage, ten thousand volts and ten thousand hertz frequency. அதுதான் இது. அதனால என்ன ஆகுதுன்னா, இதை இப்படி வச்சேன்னா இந்த இடத்துல மிகவும் அதிகமான மின்னழுத்தம் ஏற்படுது கிட்ட இருக்கிறதால. இங்கே கொஞ்சம் மின்னழுத்தம் குறைந்து விடுகிறது. எவ்வளோ? One by R square, one by L square, L தான் இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் இதனுடைய எஃபெக்ட். அதனால இந்த difference is sufficient to strike a discharge. அதனால இந்த டியூப் லைட்டு எரியும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், கிட்ட கொண்டு வர கொண்டு வர இன்டென்சிட்டி கூடும். ஒரு கையில் தான் பிடிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இங்கே வரும்போது எரிய ஆரம்பிச்சு, தெரியுதா? இன்னும் கிட்ட வர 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 என்ன ஆகுது, இன்டென்சிட்டி கூடுது. ஏன்னா மின்னழுத்தம் இது ரெண்டுத்துக்கு இடையில அதிகமாகுது. ஸோ இப்போ நீ வாங்க, என் கையில் பட்டா ஷார்ட் ஆகிடும்.
ஆ சொல்லுங்க.
அப்படி தள்ளி
போட்டேங்க.
இப்போ
போட்டேன் போட்டேன்.
தொடாவே என் கையை கிட்ட கொண்டு போனாவே எரியுது. நான் தொடக்கூடாது, புரியுது உங்களுக்கு? இப்போ எங்கள் கை ரெண்டும் டச் டச் ஆச்சுன்னா ஷார்ட் சர்க்யூட். இப்போ எரியல பாரு, கையை எடுத்தா எரியும், சரியா? ஸோ இதெல்லாமே இதெல்லாம் இப்போ நம்ம நடைமுறைக்கு வந்து விட்டது. இப்போ நிறைய இடத்துல செல்ஃபோன் எப்படி பண்ணுறீங்க? பவர் மேட், ஒரு சின்ன மேட் மாதிரி இருக்கும். அது மேலே வச்சிங்கன்னா அது உள்ளேருந்து ஹை ஃப்ரீக்குவென்சி உருவாக்கி அப்படியே வந்து தான் தானாக ப்ளக்கே போடாமல் சார்ஜ் ஆகும். நம்ம செல்ஃபோன் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த மாதிரி பல இது வயர்லெஸ் எலக்ட்ரிசிட்டின்னு சொல்கிறாங்க. ஒய் பவர் அனுப்புறது ரொம்ப கஷ்டம். இப்போ கூட இதோ இந்த எல்இடி இப்படி காமிச்சிடலாம், இந்த நியான் லேம்பை இப்படி நல்லா எரியுதுன்னு காமிச்சிடலாம். நமக்கு என்ன வேணும், இப்படி உட்காந்து வீட்டில் பண்ணுவோம். இங்கே ப்ளக்கில் ஒரு இதை இன்ஸ்ட்ருமெண்ட்டை போட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகணும் வயர்லெஸ் அப்படிங்கிற நிலைக்கு வர்றதுக்கு ரொம்ப அதிக நாள் இல்லை, நிறைய டெவலப்மெண்ட் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அதெல்லாம் நடைமுறை. சரியா? இதோட நிறுத்திடுவோமா? ஸோ இப்போ இன்னும் இப்போலேருந்து என்ன பண்ண போகிறோம் sir? Is there any break or any அப்படியே போயிடும். சரி,
எடி கரண்ட் மாத்திரம் பண்ணுறீங்களா?
ஆ மெடிக்கல் சரி.
எடி கரண்ட் மாத்திரம் பண்ணுறீங்களா?
ஆ
பார்ப்போம் சார். ரெண்டு.
அவர் கொஸ்டினையே அவுட் ஆக்கிட்டார். கொஸ்டின் இருந்தாலும் நல்லதுதான். கீழே அப்படி கை பிடிச்சிக்கோங்க. நான் இது வழியாக போடுவேன், ரெண்டுலேயும் வரும். இப்போ முதல்ல என்கிட்ட ரெண்டு டியூப் இருக்குங்க. ஒரு பிவிசி டியூபு, இது காப்பர் டியூப். இப்போ இந்த பிவிசி டியூபை வச்சு இதில் ஒரு சின்ன மெட்டல் பீஸ் இருக்குது, அதை போடுறேன். போட்டால் கீழே வருது பாருங்க, வருது இல்லையா? இன்னும் ஒரு இன்னும் செய்வோம். வருது இல்லையா கீழே? ஸோ இப்போ இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு அந்த காப்பர் இங்கே இருக்கா, காப்பருக்குள்ளே போட்டு பார்ப்போம். வருதா? லேட்டாக வரல, லேட்டஸ்ட்டாக வருது. சரி, என்ன சொல்லுங்கள், எதனால் கீழே வருது?
கிராவிட்டி.
கிராவிட்டி. இதில் ஹோல் இருக்குன்னு சொல்லக்கூடாது. சில பேர் சொல்கிறாங்க சார் அதில் ஹோல் இருக்குது சார், ஹோல் இல்லாட்டி கூட கீழே வரும், கீழே வரும் இல்லையா? அதான் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன், வேற ஒரு பொருள் எடுக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பொருள் மெட்டல், அதை இதில் போட போகிறேன். சார் பிடிச்சிக்காரு, வருது இல்லையா? பார்த்துட்டீங்க. இன்னும் ஒரு தடவை செய்வோம். வருதா? இப்போ இதில் போட போகிறேன். Sir thank you sir. அவர் அவரோட உதவி எனக்கு தேவையில்லை. ஏன் வரும் சார், ஆனால் லேட்டாக வரும், முள்ளா வரும். நான் பேசிக்கிட்டே போய் பிடிச்சிக்கலாம், சரியா? ஸோ இப்போ போடுறேன், முள்ளா போயிட்டு கீழே பிடிச்சிக்கிறேன். ஆ ஏன் ஏன் இது என்னன்னு சொல்லுங்க.
Electricity.
மேக்னெட், அவ்வளோதான். சரியா? இது மேக்னெட், அது வந்து வெறும் அலுமினியம், இது மேக்னெட். மேக்னெட் தாங்க. ஆனால் இது காப்பர். காப்பருக்கு மேக்னெட் என்ன செய்யும்? அயன் இருந்தால் என்ன ஆகும்?
What
iron இருந்தால் என்ன ஒட்டிக்குமா? இல்லை, இது அயனில் இங்கே இது மெஷ் போட்டிருக்காங்க, டக்குன்னு ஒட்டிக்கிச்சு. ஒட்டாது, ஆனால் என்னமோ பண்ணுது. கரெக்டா?
Tries to attract.
என்ன ஆகுது? அதுக்கு தான் நம்ம மேக்னெட்டை பற்றி சொல்லும், மேக்னெட்டிக் ஃபீல்டை பற்றி சொல்லும் பொழுது மேக்னெட்டிக் எஃபெக்ட் நிறையா இருக்குது.
முயற்சி பண்ணு.
டயாமேக்னெட்டிக், பாராமேக்னெட்டிக், ஃபெரோமேக்னெட்டிக் அப்படிலாம் படிச்சிருக்கோம். இது வந்து காப்பர் வந்து வீக்லி பேராமேக்னெட்டிக், வீக்லி பேராமேக்னெட்டிக் ரொம்ப பேராமேக்னெட்டிக் சசப்டிபிலிட்டின்னு சொல்லுவோம். அது ரொம்ப குறைவு. அதனால் அதனால் அட்ராக்ட் பண்ண முடியாது, ரிப்பலும் பண்ண முடியாது. ஆனால் சம்திங் எல்ஸ் ஆகுது. என்ன ஆகுதுன்னா மைக்கேல் ஃபேரடேவை ஞாபகம் வச்சுக்கணும், பெரிய மா மாபெரும் விஞ்ஞானி. ஸோ இது அவர் வந்து சொன்னார், ஒரு தடவை செய்தார். அவர் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அவர் ஒவ்வொரு வாரமும் தான் செய்த பரிசோதனையை மக்களுக்கு பப்ளிக் லெக்சரை கொடுப்பார். எல்லாரும் வந்து உட்காருவாங்க. அதில் தான் அடைந்த வெற்றிகள், தான் அடைந்த தோல்விகளை சொல்லுவார். அதுலேருந்து எவனா ஒருத்தன் ஐடியா கொடுப்பான், அதை வச்சு செய்வார். அந்த அவரை மாதிரி ஒரு சிறந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிசிக்ஸ் கண்டு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ அப்படி செய்யும்போது அவர் என்ன பண்ணார்னா, ஒரு காயில் எடுத்துட்டு அது உள்ள மேக்னெட் நுழைச்சா என்னாச்சு, கேல்வனாமீட்டரில் கரண்ட் வந்துச்சு. எவ்வளோ பெரிய விஷயம், டக்குன்னு இப்படி போச்சு. உடனே உள்ள எடுத்தார், எடுக்கும் போது இப்படி போச்சு, ஆப்போசிட் சைடில். ஏ எலக்ட்ரிசிட்டி வருது மேக்னெட்டை வச்சு அப்படின்னாரு. அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு எம்பி உட்காந்துருந்தார் ஃப்ரண்ட் பெஞ்சில், அவரும் பார்க்க வந்திருக்கார் டெமோ. ஆ ஃபேரடே இதையா போய் எலக்ட்ரிசிட்டின்னு என்ன கொண்டாடிக்கிறீங்க, ஜம்ப் பண்ணுறீங்க. வெயிட் சார், இன்னும் அஞ்சு வருஷத்தில் அதுக்கு டேக்ஸ் போடுவீங்க நீங்கள் அப்படின்னா.
இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா எலக்ட்ரிசிட்டியும் எங்கேருந்து வருது? இதே தான் டைனமோன்னு சொல்கிறோம்ல. அது என்ன, ஒரு காயில் இருக்குது, ஒரு மேக்னெட் இருக்குது, இரண்டு இடைக்கு இடையில மூவ்மெண்ட் இருக்குது. டர்பைனை வச்சு சுற்றுறீங்க, ஹைட்ரோ எலக்ட்ரிக்கோ இல்லை தெர்மல் பவரோ டர்பைனை சுற்றுறீங்க. அந்த டர்பைன்கள் சுற்றும் பொழுது மேக்னெட் சுற்றுது, காயில் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி வருது. அப்படி தான் உருவாகுது. இன்னும் ninety percent of the world's energy is coming through only Faraday. இந்த சோலார் கீலார் அதெல்லாம் டைரக்ட் கன்வர்ஷன் இருக்குது, ஃபோட்டோ வோல்டேஜ் ஆனால் மிகவும் குறைவானது. ஸோ அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஸோ இப்போ இதில் வழி போகும்போது இது வந்து ஒரு காப்பர் டியூபாக இருக்கிறதுனால அதில் இன்டியூஸ்டு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குது, எலக்ட்ரோ இஎம்எஃப்னு சொல்லுவோம். வோல்டேஜ் உருவாகுது. அந்த வோல்டேஜ் வந்து இந்த கரண்ட் உருவாகும். அந்த கரண்ட்டோட எஃபெக்ட் என்னன்னா லென்ஸ் என்பவர் சொல்லியிருக்காரு, லென்ஸ் லா சொல்லுவாங்க. அது to oppose the change that is happening here. So இது வந்து கீழே வரும் பொழுது வேகம் கூடிக்கிட்டே வருது. ஏன்னா கிராவிட்டி பிடிச்சிருக்கு. Nine point eight metre per second every second மாறும். அதானே ஆக்சலரேஷன் சொல்கிறோம். ஸோ அதை கூட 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 அந்த உருவாகிற இன்டியூஸ்ட் இஎம்எஃப் ஜாஸ்தியாகுது, அதனால் ஏற்படுற கரண்ட் ஜாஸ்தியாகுது, அதனால் ஏற்படக்கூடிய எதிர் விசை ஜாஸ்தியாகுது. ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் கீழ் நோக்கி இருக்கக்கூடிய சரியான கான்ஸ்டன்டான கிராவிட்டியும் மேல் நோக்கி இருக்கக்கூடிய எதிர் விசையும் சரிசமம் ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த மேக்னெட்டில் எந்த விசையும் இல்லை, கீழே வந்துடும். அதனால் என்ன ஆகுது, அந்த நேரத்தில் அதுக்கு எந்த வெலாசிட்டி இருக்குதோ, என்ன ஸ்பீடு இருக்கோ அதோடையே வரும். அதுதான் நியூட்டனுடைய முதல் விதி. Every body continues in state of rest or of uniform motion. அந்த யூனிஃபார்ம் மோஷனுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே விசை இல்லை, விசை இல்லைன்னா ஆக்சலரேஷன் இல்லை, ஆனால் அதே வேகத்தோட கீழே வந்து பிடிச்சிக்கும். இதே தான் நடக்குது. ஏரோப்ளேன்லேருந்து ஒரு ஆள் ஜம்ப் பண்ணான், என்ன பண்ணுறாரு, பாராசூட்டை பிரிக்கிறார். பிரிச்ச உடனே என்ன ஆகுது, மேல் நோக்கி அதிக பரப்புள்ள இருக்கிறதுனால மேல் நோக்கி இருக்கிற காற்றினுடைய விஸ்காசிட்டி சொல்லுவோம், மேல் நோக்கி இருக்கிற அழுத்தம், அந்த அழுத்தம் கீழ் நோக்கி இருக்கக்கூடிய கிராவிடேஷனல் ஃபீல்டுக்கு அப்போஸ் பண்ணுது. அது கொஞ்சம் வேகமாக வர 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 கிராவிட்டியில் இது ஜாஸ்தியாகி ரெண்டும் ஒரு இடத்துல சமம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் மேலே எந்த விஷயம் இல்லை. அதனால் அதே வேகத்தோட டெர்மினல் வெலாசிட்டி சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அதே வேகத்தோட தரையிறங்கிறார், எந்த வித ஆபத்தும் இல்லை. ஸோ அதுதான் இது சின்ன வெறும் ஃபேரடேவோட எக்ஸ்பெரிமெண்ட் தான். புரிஞ்சுச்சா?